வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங். நம்ம சொன்ன மாதிரி வந்து வந்து விழுந்துருச்சு. 8ஆம் நம்பர் பிரதானமாக ஆடுவாங்க, கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதுலேயும் குறிப்பாக 88ன்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு, வேறு எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், நான் 88 வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் 33 88 இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடாமல் விட மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். இங்கே பாருங்கள், 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக இது வரும்னு சொல்லி கொடுத்தோம், அதுதான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. ஏன்னா 3 போர்டுமே பெண்டிங் நம்பர், கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக 88க்கான வாய்ப்பும் நமக்கு தான். நேற்று திரும்ப திரும்ப சொன்னால் கண்டிப்பாக 8ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 5க்கு 8 சி போர்டு சூப்பராக மேட்ச் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கிறது நம்ம சொல்லிகிட்டே தான் இருந்தேன். 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு பிரதானமாக வரக்கூடிய நம்பர், வேறு எதுவும் வராது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொன்னால். அதே மாதிரி 8ஆம் நம்பர் தான் நமக்கு இங்கே ஆடி இருக்காங்க. நல்ல வின்னிங்கு, நல்ல அருமையான வின்னிங்கு. நமக்கு டபுள் நம்பருமே வந்துருந்துச்சு. 8ஆம் நம்பர் நமக்கு பிரதானமாக கொடுத்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதுலேயும் குறிப்பாக 88 வரும்னு சொல்லியிருக்கிறேன் நேற்று. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 33 88 இதுக்கு இதுதான் வருங்க, வேறு எதுவும் வராது. நம்ம ஓப்பனாக சொன்னோம். அந்த டபுள்ஸ் வந்தால் 33ன்னு வரணும், இல்லை 83 88ன்னு வரணும், சரிங்களா? இதைத்தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணேன் உங்களுக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக டபுள்ஸ்னு ஆடினாங்கன்னா, நமக்கு டபுள்ஸ்னு ஆடினாங்கன்னா 8ஆம் நம்பர் பிரதானமாக ஆடுவாங்க. 33ன்னு ஆடணும், இல்லை 88ன்னு ஆடணும், அவ்வளோதான். இதுதான் நான் சொன்னேன். அதுவும் பிசியில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 88ன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு, அதுவும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தேன், வேறு எதுலையும் சொல்லலை. பிசியில் அதனால தான் சி போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்தோம். நல்லா கவனமாக பாருங்கள், நம்ம சி போர்டில் தான் 8ஆம் நம்பர் கொடுத்தோம். அப்போ சொல்லி தான் கொடுக்கும்போது நான் என்ன சொன்னேன், பிசியில் தான் 88க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 9க்கு 8 5க்கு 8 சூப்பரான 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பாக வரும். நான் நேற்று சி போர்டு யாராவது பாருங்க, நேற்று சி போர்டில் நமக்கு 8ஆம் நம்பர் தான் கொடுத்தோம் அதிகமாக. சி போர்டில் தான் நமக்கு 5க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி தான் நாம் என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக 88 அப்படிங்கிற நம்பர் வரணும். அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பரும் கூட அதிகமாக உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இப்போ வரிசையில் வந்து 8ஆம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. எத்தனை நாள் பெண்டிங் நம்பர்னா, ஆமாம், ஏ போர்டு வந்து நமக்கு 19 நாள், இன்னையோட 20 நாள். சி போர்டு வந்து 7 நாள், பி போர்டு 7 நாள், சி போர்டு வந்து 12 நாள். மொத்தமாக அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அது இந்த மாதத்தில் நமக்கு 8ஆம் நம்பர் ஆடவே இல்லை, இல்லை சி போர்டில் ஆடவே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயாச்சும் ஆடுக்காங்களா? இல்லை. பி போர்டில் கூட நமக்கு ஒரு டைம் ஆடினாங்க, 7 நாளைக்கு முன்னாடி ஆடினாங்க. ஆனால் சி போர்டில் ஆடல. அப்போ கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுலேயும் 9க்கு 8ங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்குங்க. எப்பயுமே 9க்கு 8ன்னு கொடுத்துருவாங்க பாருங்கள். 9க்கு 8 அதை தான் நேற்று நான் சொன்னேன். 9க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு ஃபேவராக ஆடுவாங்க, மாற்றமே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி பாக்கியத்தாரா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் அதையும் நமக்கு தெரிஞ்சது, அதனால் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்த நம்பர்லேயே ஆடிருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி 480வது குழுக்கள் சூப்பரான ஒரு வின்னிங் நாளைக்கு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க அப்படின்னா டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. 5 3 5 535ன்னு கொடுத்தாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎல் டபுள்ஸ் கொடுத்தாங்க, 995ன்னு கொடுத்தாங்க. இன்றைக்கி ஏபிஎல் டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருது. அதே இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்து 5 3 5ன்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அதை மேட்ச் பண்ணி ஆடுறக்காத வாய்ப்புகள் இருக்குமோ என்னமோன்னு தெரியல, பார்ப்போம். அதே மாதிரி போன வாரம் ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 702 7 நம்பர் கொடுத்தாங்க, 702ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு போன வாரம் மாதிரி நமக்கு தொடர்ச்சி அந்த 7 நம்பர் கொடுத்துட்டு வராங்க இல்லையா? போன வாரமும் நம்ம சொன்ன 7 நம்பர் கொடுப்பாங்கன்னு கொடுத்துட்டாங்க. அது மாதிரி இந்த வாரம் ஏதாவது 7 நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இல்லை அப்படின்னா 8ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம ஃபேவராகவே கொடுப்போம், அப்படி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 988. சரிங்களா? 988ன்னு அடிச்சிருக்காங்க. அது போக நமக்கு வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் அது 702. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன 480. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். கண்டிப்பாக இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? ஏதாவது இல்லை உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதுக்குள்ளே ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 995, அதே மாதிரி 988ன்னு இருக்குது, 988ன்னு அடித்தாங்க. இப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு என்னங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு திரும்ப வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நான் கொடுத்துருக்கோம். ஏன் 5ஆம் நம்பர் கொடுக்கணும்னு எனக்கு 9க்கு 5 தான் வரணும். ஏன்னா 9 1 இங்கே ஒரு 5ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 9 9 5ன்னு வைப்பாங்க. சரிங்களா? அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், 9ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு நிறைய 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. 9 9 5ன்னு வைக்கணும். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொரு நம்பர் இருக்குது, அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9 9 5ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் 9 9 5 அப்படின்னு கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் என்னோட கணக்கு காமிக்குது. எனக்கு ரொம்ப ஃபேவராகவும் அதான் காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா 8ஆம் நம்பர். எதுக்குங்க 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? அதே தான் 998 இங்கே இருக்கு இல்லையா? 998 அதே நம்பர் திரும்ப இங்கே கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 998 அப்படின்னு கொடுக்குற வாய்ப்பு இருக்கா? இங்கே வருங்க, வந்திருக்கு பாருங்கள், 998. அதே மாதிரி 998ன்னு இங்கே மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 8ஆம் நம்பர் கொடுக்கும். 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஃபேவராக நமக்கு நாளைக்கு ஏ போர்டுலேயே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத மெயினாக பாருங்கள். எனக்கும் இந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு பி போர்டில் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு தெரிஞ்சு 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. எனக்கு ரொம்ப 1ஆம் நம்பருக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு தோணுது. 8க்கு 1ன்னு கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் 1ஆம் நம்பர் மேலே தான் டவுட் அதிகமாக இருக்குங்க. அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 981ன்னு ஆடணும் அப்படி தான் எனக்கு காமிக்குது. 981க்கான வாய்ப்பு. ஏன்னா ஏற்கனவே 941ன்னு அடித்தாங்க. அதே மாதிரி 981க்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது.
யாருக்காச்சும் 981க்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்கள். 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் பி போர்டில் ரொம்ப நாள் ஆச்சு வராமல் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கு வருதான்றது பாருங்கள். 5 8 அப்படிங்கிற நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்டில் 1ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 3ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாங்கள் நேற்று மாதிரி இன்றைக்கி 8 3 அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கணும்னு தான் தோணுது. 8 அல்லது 3. நான் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் வந்து ஏ போர்டில் கொடுக்கவே இல்லை. அதையும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். 20 நாளாக பெண்டிங்கில் தான் இன்னும் அங்கேயே நிற்கிது. சரிங்களா? நான் பி போர்டில் கொடுத்துட்டாங்க, சி போர்டில் கொடுத்துட்டாங்க. சி போர்டில் வந்து ஒரு 12 13 நாளாக இருந்துச்சு. ஆனால் ஏ போர்டில் கொடுக்கவே இல்லை. அது 20 நாளைக்கு மேலே இருக்கே. அப்போ அதை எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக. நமக்கு 9 8 9க்கு 8ன்னு கொடுத்தாங்க தான் சொன்னேன். 9க்கு 8ங்கிறது காமனாக ஆடக்கூடிய நம்பர். அது மாதிரி ஆடிட்டாங்கன்னா மறுபடியும் 9 9 8ன்னு வந்து விழுந்துடும் இல்லையா? அப்படி விழுந்துச்சுன்னா கூட நமக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா? அதைத்தானே நேற்று கட்டு கத்த கத்தினேன். 8ஆம் நம்பர் விழுகணும், 8ஆம் நம்பர் விழுகணும், 8ஆம் நம்பர் விழுகணும், 8ஆம் நம்பர் விழுகணும். இதே மாதிரி தான் நேற்று கத்திக்கிட்டு இருந்தேன். நேற்று யாராவது பார்க்காம பாருங்கள். நான் திரும்ப திரும்ப நான் சொன்ன வார்த்தையில் 8ஆம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு நம்ம கரெக்டாக வந்து நச்சுன்னு விழுந்துடும். நச்சுன்னு எனக்கு தான் கிடச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு போயிடும் ஒவ்வொரு நாளைக்கு. சரிங்களா? அதை தாண்டி ஆட மாட்டாங்கன்னு தெரியும். அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு 4ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 4ஆம் நம்பர் கொஞ்சம் எப்படி வரும்னா உங்களுக்கு 8க்கு 4ன்னு ஆடணும். அப்படி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 4ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு 535 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. 702ங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அதே மாதிரி 988ங்கிற அந்த இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் இருக்குது. 480ங்கிற இன்றைக்கி ட்ரா நம்பர் இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை நாளைக்கு இப்படி கூட கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி வருதுங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 514 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி 836 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளேயே வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகணும். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 3ங்கிற நம்பர். ஏன்னா 1ஆம் நம்பரும் நமக்கு இங்கே ஸ்பெஷலாக தான் வருது. ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. 3ஆம் நம்பர் சொல்ல வேணாம். 3ஆம் நம்பர் ஓரளவுக்கு பெண்டிங்கில் இருந்தாலும் நாளைக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. 3ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் மட்டும்தான் நமக்கு 3ஆம் நம்பர் வந்திருக்கு. இன்னும் சி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் அதிகமான பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட 55 56 நாள் நம்ம சி போர்டில் நிற்கிது. பி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து அதுக்கு மேலே வந்து நமக்கு ஒரு எத்தனை நாளாக இருக்குது? சி பி ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 12 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் ஏ போர்டில் 3ஆம் நம்பரு கிடையாது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பேசிக்காக 7 நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நம்ம என்ன திரும்ப என்ன சொல்கிறோன்னா 9 9 8ன்னு வரணும், இல்லை 9 9 5ன்னு வரணும், ரெண்டு. ஓகேவா?
அடுத்து வந்து 981, 983 இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் 584ன்னு வரணும், இல்லைன்னா 586, அவ்வளோதான். இதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது போக நாளைக்கு வந்து ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எஸ்டி சக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுவாங்க. அதையும் கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஸ்பெஷலாக இதில் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஆடுவாங்கங்கிற நம்பர் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நாம் கொடுக்கணுங்கிறக்க வைக்க வேண்டாம். பட் உங்கள் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைங்க, எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எட்டாம் நம்பருக்கான பேசிக் ஐடியா வரும். ஏன்னா மூணாம் நம்பரை விட எட்டாம் நம்பர் கொஞ்சம் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இல்லை 8 3ங்கிற ரெண்டு நம்பருமே கூட மேட்ச் ஆகலாம். இருக்கான்னு பாருங்கள். மெயினாக எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வருது. ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு அது மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பு என்ன உங்களுக்கு வந்து இப்போ வந்து 998ங்கிறது ரொம்ப பெரிய நம்பர். அப்போ கொஞ்சம் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நம்ம அதிகமாக எதிர்பார்க்குறோம். அதுவும் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறையாவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். 4 அதிலே வந்து நமக்கு இதில் வந்தால் இன்னொரு நம்பர் ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.